நாம் தமிழர் கட்சி நடத்தவிருந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. வீர தமிழர் முன்னணி மற்றும் தெய்வ தமிழ் பேரவை முன்னெடுக்கும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த கோரி மாபெரும் பொதுக்கூட்டமானது நாம் தமிழர் கட்சியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வரும் 14ஆம் தேதி நடைபெறும் என்று நாம் தமிழர் கட்சி முன்பே அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்வானது திருச்செந்தூர் ஒன்றிய அலுவலகம் முன்பாக, அதாவது திருச்செந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக நடைபெறும் என்று ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இதற்கு ஒரு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ மணியரசன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் உணர்வாளர்களும் உரையாற்ற இருப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இதுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதுவரை நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை முன்னெடுக்க முடிவு செய்தால் அதற்கு தடை விதிக்கப்பட்டாலும் அந்த தடையை மீறி நாம் தமிழர் கட்சி நடத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல இந்த நிகழ்வும் தடையை மீறி நடத்தப்படுமா என்பது பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். அதே நிலையில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை எந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கும் தடை விதிக்கப்பட்டாலும் இறுதி வரை அதற்கான சட்ட போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஈடுபடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதற்கான சட்ட போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் இந்த நிகழ்விற்கான முன்னேற்பாடு நிகழ்வுகள், அதாவது முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் அந்த பகுதியில் உள்ள, அதாவது திருச்செந்தூர் பகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்வுக்கான முன்னேற்பாடு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூறி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடத்தவிருந்த இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கும் நிலையில் சீமான் அவர்கள் வரும் 15ஆம் தேதி அவரை, அதாவது சீமான் அவர்களே பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்த போராட்டத்தினால் திராவிட கூட்டம் ஆடிப்போய் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம் என்னவென்றால் திராவிட ஆட்சியாளர்கள் தங்களுடைய லாப நோக்கத்திற்காக பனம்பால் தென்னம்பால், அதாவது தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளில் ஒன்றான பனம்பால் தென்னம்பால் ஆகியவற்றுக்கு தடை விதித்து மதுவை புழக்கத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த மது விற்பனையின் மூலமாக ஆண்டுதோறும் பல கோடி ரூபாய் லாபத்தை ஈட்டி வருகின்றனர். இந்த மது புழக்கத்தால் தமிழ் சமூகம் போதை சமூகமாக மாறியுள்ளது. பல குடும்பங்கள் நடுத்தெருவிற்கு வந்துள்ளது. இவற்றை தடுக்க வேண்டும், மீண்டும் கல் இறக்க அனுமதிக்க வேண்டும் என்பதை என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி சீமான் அவர்களை பனை ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்த, அதாவது தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற போராட்டத்திற்கே அனுமதி மறுத்துள்ள இந்த தமிழக அரசு அந்த போராட்டத்திற்கு அனுமதி வழங்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடத்தப்பட்ட பஞ்சமர் நில மீட்பு மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டமானது அதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தடையை சட்ட போராட்டங்கள் மூலமாக வென்று நாம் தமிழர் கட்சி நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த, அதாவது தடை விதிக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி சட்ட போராட்டங்கள் மூலமாக வென்று நடத்துமா அல்லது தடைகளை மீறி நடத்துமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.